Hello friends, welcome to R CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஆர்ஆர்பியிலேருந்து முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். யாருக்காச்சும் கம்யூனிட்டி அப்டேட் பண்ணணுன்னாலும் சரி, இல்லை வந்து இதற்கு அப்ளை பண்ணணுன்னாலும் சரி, நீங்கள் எனக்கு தாராளமாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணலாம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வேல பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தெட்டு வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் வந்து வேகன்சி பிரித்து கொடுத்துருக்காங்க. அதாவது யூஆர்னா ஜென்ரல் கேட்டகரி, அன்ரிசர்வ்டு கேட்டகரி, எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்கனாலும் விண்ணப்பிக்கலாம். அப்புறம் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இந்த மாதிரி தனித்தனியாக வந்து பிரிச்சிருக்காங்க. பிசி, எம்பிசியை ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் யாராச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். கம்பல்சரி வேலிடேட்டாக வந்து இருக்கணும், டேட்டு முடியாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த ரயில்வேக்கே வந்து அப்ளை பண்ண முடியும். ஓகேவா, அது வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா அப்லோடு பண்ணணும் இதில். ஓகேவா, அதனால் வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லாதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அப்புறம் E W S, economically weaker section, ex service man, அப்புறம் மாற்றுத்திறனாளிகள், அந்த மாதிரி வந்து தனித்தனியாக வேக்கன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக வந்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தெட்டு வேக்கன்சி, ஹியூஜ் வேக்கன்சி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டென்த்து தான் வந்து மினிமம் வந்து கேட்டிருக்காங்க. டென்த்து இல்லை ஐடிஐ படித்தவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், டென்த்து பாஸ் ஆர் ஐடிஐ அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தாறு வயசு வரல இருக்கிறவங்க தாராளமாக வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஒரு பதினாலு விதமான போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயுமே வந்து அசிஸ்டண்ட்டு, அப்புறம் வந்து track maintainer, points man, assistant loco shed, இந்த மாதிரி வந்து நிறைய போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து ஆன்லைனில் வந்து விண்ணப்பிக்கலாம். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். நீங்களே அப்ளை பண்ணணும்னு நினச்சாலும் அதுக்கும் செப்பரேட் வீடியோ போட்டிருக்கேன், அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா, இதற்கு வந்து நீங்கள் ஜனவரி இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி வரலும் தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்றத வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் சேலரியை உங்களுக்கு எயிட்டீன் தௌசண்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஏஜ் லிமிட்டு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தாறு வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸு, ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸுன்ட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் நாற்பது வயசு வரல இருக்கிறவங்க தாராளமாக வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஓகே, இப்போ முக்கியமானது அப்ளிகேஷன் ஃபீஸு. இந்த ஓபிசி, ஜென்ரல் கேட்டகரி அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா அப்ளிகேஷன் ஃபீஸு. அதில் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வந்து நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணிங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே ரிட்டர்ன் பண்ணிவிடுவாங்க. பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் வந்து அப்ளை பண்ணும்போதே வந்து கேட்குறாங்க. ஓகேவா, அதே மாதிரி எஸ்சி, எஸ்டி, டிரான்ஸ்ஜெண்டரு, ஃபீமேலு, மாற்றுத்திறனாளிகள், எக்ஸர்வீஸ்மேனு, மைனாரிட்டி கம்யூனிட்டி, இபிசி அவங்க எல்லாருக்குமே இரநூத்தம்பது ரூபா தான் அப்ளிகேஷன் ஃபீஸு. நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா அந்த இரநூத்தம்பது ரூபாவும் வந்து ரிட்டர்ன் பண்ணிவிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா, இதற்கு வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் சிபிடி வந்து இருக்கும். தொண்ணூறு நிமிஷத்துக்கு வந்து எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க்கு. மேத்தமெட்டிக்ஸில் இருபத்தஞ்சி, ஜென்ரல் சயின்ஸில் இருபத்தஞ்சி, இன்டெலிஜென்ட்டு, ஜென்ரல் அவேர்னஸ்ஸு, இந்த மாதிரி வந்து டோட்டலாக ஒரு நூறு கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன் பை த்ரீ அப்படின்ற இதில் உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்குமே வந்து இருக்குது அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. சிலபஸ் டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து இருக்கும். மேல் அண்ட் ஃபீமேல் தனித்தனியாக வந்து இருக்கும். அதனோட டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதனோட நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மூலமாக நீங்கள் டீட்டெயிலாக வந்து படித்து பார்க்கலாம். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே வந்து விண்ணப்பிக்கலாம். இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். R R B Chennai government dot in இந்த வெப்சைட்டில் போயிட்டு விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த முப்பத்தி எட்டாயிரம் வேகன்சியில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி நாலு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பிடிஎஃப்பில் ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்பதாவது பக்கத்தில் நம்ம தமிழ்நாட்டோட வேகன்சிஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. இது வந்து ஒரு ஹியூஜ் வேகன்சி, எல்லாருக்குமே கொண்டு போய் வந்து சேருங்க. இந்த வீடியோவை மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னாலும் இல்லை வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்டேட் பண்ணனாலும் நீங்கள் என்ன தாராளமாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம், நான் பண்ணித்தரேன். இதை வந்து மஸ்ட்டாக வந்து ஃபேமிலி குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.